ஆட்டிசம் ஏன், எதுக்கு, எப்படின்னு புரியாத பல நோய்களில் ஆட்டிசம் ஒன்று. இது நோயின்னு சொல்கிறத விட ஒரு குறைபாடுன்னே சொல்லலாம். நிறைய பெற்றவங்க இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சுன்னா இப்படி ஒரு குழந்தை பிறந்துட்டே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையும் பாய்க்கிறாங்க, குழந்தை வாழ்க்கையும் பாய்க்கிறாங்க. இது ஒரு நோய் இல்லை, மூளையில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு தான் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரியணும். இந்த மாதிரி குழந்தைங்க இது ஒரு பிறவி குறைபாடாக இருந்தாலும் பிறந்து ஒரு ஆறு மாதம் டு மூணு வயசுக்குள்ளே இந்த குறைபாடை கண்டுபிடிச்சிடலாம். நிறைய பேர் அந்த மூணு வயசுக்குள்ளே கண்டுபிடிக்க தவறு, சரி பண்ண தவறுனால அந்த குழந்தையை கொஞ்சம் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்த பார்வை தான், இதையோ இப்படி பார்த்தே இருப்பாங்க, சரியாக பார்க்க மாட்டாங்க. நீ பேர் சொல்லி சத்தம் சத்தமாக கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க. உதாரணம், தண்ணி வேணும்னு கேட்டால் பாத்ரூம் போகணும்னு சொல்லுவாங்க, பாத்ரூம் போகணும்னு சொன்னால் சாப்பாடு தான்னு கேட்பாங்க. இது மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி பேசுவாங்க, சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. ஒரு துக்கமான சூழலில் சிரிப்பாங்க, சிரிக்கக்கூடிய சூழலில் அழுவாங்க. சின்ன வலினா கூட ஓன்னு கத்துவாங்க. சில குழந்தைங்க எவ்வளோ வலிச்சாலும் சரிதான், வெளியவே காட்டாது. அதான் ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறதில்ல, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு சரியான ஒரு பயிற்சி கொடுத்தே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஓரளவுக்கு அந்த குழந்தைய அதுலேருந்து மீட்டெடுக்க முடியும். அந்த இது மாதிரி குழந்தைகள் நம்மகிட்ட இருந்தால் அதுக்கான பயிற்சி கொடுங்க. அதை விட்டுட்டு இப்படி இப்படி ஆயிடுச்சேன்னு வெக்ஸ் ஆகி அந்த குழந்தையும் வாழ்க்கை வம்பாக்கி நீங்களும் நொந்து பெறாதீங்க.